Jungle. Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறது. அந்த வகையில் தாமரை கடல் தியானம் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு மனிதர் தன்னை உணர்வதற்கு தியானம் வந்து ரொம்ப பேருதவியாக இருக்கு. அந்த வகையில இந்த தாமரை கடல் தியான அந்த பயிற்சி நுட்பத்தை குறித்து எடுத்து சொல்லுங்க.
கண்டிப்பா.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து தியானம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பெரும்பாலான கருத்து வந்து தியானம்னா அமைதியாக இருக்கிறது, மௌனமாக கண்ணை மூடிட்டு இருக்கணும். இப்போ நமக்கு மனசு அமைதி வேணுங்கிறது சரியான விஷயம்தான். அதுக்காக நம்ம பேச்சை மௌனம் படுத்துவது என்பது அதற்கு தியானம் பயிற்சி அப்படி செய்யறது கிடையாது உண்மையான தியான பயிற்சியில். ஏன்னா மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட பெரிய ஆற்றல் வந்து சிறந்த ஆற்றல் பேச்சு ஆற்றல். அதை வந்து மௌனம் படுத்துவது என்ன பண்ணும் அப்படின்னா மனதை இன்னுமுமே நிறைய அலைப்பாய செய்யும். அந்த இன்னர் சேட்டர், அந்த வாய்ஸ் அப்படிங்கிறது நிற்கவே நிற்காது. இப்போது தியானம் அப்படிங்கிற ஆங்கில சொல் என்னவா இருக்கும்? மெடிடேஷன். மெடிடேஷன், அந்த மெடிங்கிற வார்த்தை எங்கேருந்து வருதுன்னா அது ஒரு லாட்டின் லாட்டின் வார்த்தை. அதோட மூலம் எங்கன்னா சமஸ்கிருத வார்த்தை மத்திய அப்படின்னு, அதாவது மத்தி தமிழில் சொல்லுவோம் இல்லையா? இப்போ நடு, என்ன நடு தியானம், இதுக்கு ரெண்டுத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட உடலோட டிசைன் பற்றி இப்போ பார்க்க போகிறோம். நம்ம உடல் வந்து இரண்டு பக்கமும் சரிசமமாக இருக்கும். இந்த பக்கம் ஒரு கால், இந்த பக்கம் ஒரு கால், கண்கள், காது எல்லாமே சரிசமமாக இருக்கும். நடுவில் ஒரு கோடு போட்டோம் அப்படின்னா இரண்டு பக்கமும் சிமெட்ரிக்கல் அப்படி இருக்கும். இப்போது நமக்கு பிரெயினும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாகமாக இருக்கும். இப்போது நமக்கு ரைட் ஹேண்ட் சைடு வந்து சூரியன் சம்மந்தப்பட்டது, லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து சந்திரன் சம்மந்தப்பட்டது. இவங்க ரெண்டு பேருமே பேலன்ஸ்டாக நமக்குள்ளேயும் இருக்காங்க, நமக்குள்ளேயும் பேலன்ஸ் பண்ணணும் இவங்களை. எப்படி அப்படின்னா நம்ம நடுநிலை பழகும் போது தான் இவங்க ரெண்டு பேரும் பேலன்ஸ் ஆவாங்க. நம்ம உடல் டிசைனை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் நடுநிலையாக தான் எப்போவுமே இருக்கணுங்கிறது ஒரு லா, ஒரு விதி. எப்படி நம்ம ஒரு புது கேமரா வாங்கினா கவர்லாம் போட்டு ஸ்க்ராட்ச் ஆகாமல் நீட்டாக வச்சுருப்போமோ அதே மாதிரி இந்த மனுஷங்கிற இந்த கருவி நம்ம எப்படி வச்சுருக்கணும்? நடுநிலையாக வச்சுருக்கணும். அது என்னங்க நடுநிலையாக வச்சுருக்கணும் அப்படின்னா ஒரு எளிமையான, பட் இது சொல்கிறதுக்கு தான் எளிமையாக இருக்கும், நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கூட கஷ்டமாக இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்களே நனவோட கான்ஷியஸாக இன்றைக்கி நாள் முழுவதும் நான் என்னோட முதுகு தண்டை நேராக தான் வச்சுருப்பேன் எந்த வேலை செய்யும் போதும் அப்படின்னு நீங்கள் சொ நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா உங்களால் அதை நீங்கள் நினைவு இருந்தால் தான் உங்களால் நேராக வச்சுக்க முடியும். இல்லாட்டி நீங்கள் வந்து ஸ்லவுச், அதாவது கூன் கூனில் தான் பெரும்பாலான மக்கள் இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம சேடாக இருந்தாலும் டிப்ரெஷனாக இருந்தாலும் அவர்கள் சோர்வாக இருந்தாலும் நம்ம கூன் போடுறது மனிதர்களோட உடல் மொழி இயல்பு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உடலால் மட்டுமே மனதை கட்டுப்படுத்த முடியும். உடலை ஒழுக்கப்படுத்துவ ஒழுக்கப்படுத்துவதால் தான் மனதிற்கு கடிவாளம் போட முடியும் என்பதுதான் விதி. அப்போ என்ன பண்ணணும்? உடலை நம்ம ஒழுக்கத்தோடு நான் நடுநிலையோடு முதுகுத்தண்டை நேராக வைத்திருக்க போகிறேன் அப்படின்னு ஒரு உடல் தோரணையில் நடுநிலை பழகுவது முதல் அடிப்படை. அப்படி இருந்தால் நமது மனம் அலைப்பாய்வது, அந்த வேவ்ஸ் அப்படியே சப்ரஸ் ஆகும். அப்போ நம்ம காணலாம், நடுநிலை ப நம்ம அடைவதை காண முடியும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு டெக்னிக். இது ஃபுல்லுன்னு நான் சொல்ல மாட்டேன், இது வந்து starting but very important. Posture is ப்ரைமரின்னு சொல்லுவோம். இப்போ தியானம்னா நடுநிலை பழகுதல். எதில் நடுநிலை பழகணும்? உடல் தோரணை ஏன் பார்த்தோமா, டிசைன் பார்த்தோமா. இரண்டாவது முகபாவனை. முகபாவனையிலும் நம்ம எந்த விதமான எக்ஸ்பிரஷனை கொடுக்குறோம்? சோர்வாகவே எப்போவுமே எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்ருக்கோமா? முறைக்கிற மாதிரியே எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்ருக்கோமா? இல்லை எப்போவுமே வந்து ஒரு பயமாகவே எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்ருக்கோமாங்கிறதுல கொஞ்சம் கான்ஷியஸ் எடுத்து உங்களோட லிப்ஸு, கண்கள், உங்களோட ஃபேஷியல் மசில்ஸ் எல்லாம், உங்கள் புருவம் எல்லாமே எப்படி நம்ம எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிகிட்ருக்கோங்கிறதுல நனவு வேண்டும். இப்போ நம்மளே வருத்தமாக இருந்தாலும் டிப்ரெஸ்டாக இருந்தாலும் நம்மளை அறியாமே நம்ம அழுதாலும் நம்மளோட ஃபேஸ் வந்து ஒரு எக்ஸ்ப்ரெஷன் மாறும். அது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த மனசில் வர எண்ணங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. நம்ம ஃபேஸையும் சோர்வாக வச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணும்போது, உடல் மொழியால் நாம் அப்படி பண்ணும்போது இந்த மனசுக்கு ரொம்ப வசதி ஆகிடும். எதுக்கு? இன்னுமுமே ஜாஸ்தியாக வருத்தப்படுறதுக்கு. அப்போது நம்ம பாடி டிசிப்ளின் பண்ணும்போது நமக்கு அந்த எண்ண அலைகள் வந்து போகக்கூடியது தான், அது நிரந்தரமே கிடையாது. அப்போ அந்த எண்ண அலைகள் வந்து போகிற சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்? ஆஹா வந்துட்டாங்க, நான் நனவு தான், நம்ம நனவு கொண்டு கான்ஷியஸ்னஸாக இது என்னோட எண்ணங்கள் தான், இதை நான் கடக்க போகிறேன். இப்போ நான் என்ன பண்ணணும்? நான் உடல் தோரணையில் கரெக்டாக இருக்கணும், என்னோடய ஃபேஷியல் மசில்ஸ்லாம் கரெக்டாக வச்சுருக்கணும். நான் என்னுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி என் உடலை நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் பிஹேவ் பண்ணக்கூடாது என்பதை அவர்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும். சரி, முதல்ல வந்து ஒரு தீர்மானம் மனுஷனாக பிறந்தாலே எடுக்கணும். அது என்னன்னா, நான் எனது நலனை விரும்புகிறேன். இதை நீங்கள் வார்த்தையாகவும் சொல்லலாம் அந்த நேரத்தில். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் தனித்தனியாக அவர் அவர்கள் நலனை விரும்ப வேண்டும் என்பதை தீர்மானமாக எடுக்க வேண்டும். இந்த தீர்மானம் எந்த ஒரு தனி மனிதனிடமும் இல்லை என்றால் அங்க அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கும் மேன்மைக்கும் வழியே கிடையாது. நான் எனது நலனை விரும்புகிறேன். இது என்ன ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கே, ரொம்ப சுயநலமாக இருக்கே, நான் எனது நலனை விரும்புகிறேன்ல நான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டால், நம்ம நம்ம நலனை விரும்பி நம்மளை நல்லா நன்றாக பார்த்து கொண்டால் மட்டுமே பிறருக்கும் நாம் நன்மை பயக்குமாறு விஷயங்களை செய்ய முடியும் என்பதே உண்மை. நானே முதல்ல உ உருப்படியா இல்லாமல் ஒரு துக்கத்திலையோ ஒரு விஷயத்துலையோ அகப்பட்டு அதற்கு சொல்யூஷன் இல்லாமல் இருந்தால் மற்றவர்களுக்கு உதவும் எந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதற்கும் எனக்கு தகுதி இல்லை. அதை பற்றி நான் நிஜமாவே எனக்கு இவங்களை பிடிக்கும்னு அக்கறை செலுத்தியனாலும் அது ஒர்க் அவுட்டே ஆகாது என்பதுதான் லாஜிக்கான உண்மை. அப்போது ஒவ்வொருத்தரும் நான் எனது நலனை விரும்புகிறேன் என்பதை அடிப்படை முதல் தீர்மானமாக எடுக்க வேண்டும். அதன் பிறகு இந்த மாதிரி தியானம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி டிப்ஸை நீங்கள் வந்து நடுநிலை பழகி உங்களோட மனதை அந்த இடத்துல நீங்கள் கடக்க வேண்டும். ஏன்னா எண்ணங்கள் வந்து போகக்கூடியது, ஆனால் உயிர் என்று சொல்லப்படுகிற ஆத்மான்னு சொல்லலாம், ஆவின்னு உங்களுக்கு புரிகிற மாதிரி எப்படி சொன்னாலும் அது நமக்கு இருக்காது. இப்போ ஸோ தியானம் என்றால் நடுநிலை பழகுதல் மட்டுமே. இதில் உடல் தோரணை, முகபாவனை, மூன்றாவதாக பேசும் முறை. இப்போ பேசும் முறையிலும் நடுநிலை பழக வேண்டும். எந்த மொழியை பேசினாலும் நீங்கள் நேர்பழ நடுவில் இருந்து உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை மட்டுமே சொல்லணும். தெரியலனா தெரியலன்னு சொல்றதை விட சிறந்த பதில் எதுவுமே இருக்காது. ஸோ இதில் இதுலேருந்து இது மாதிரி நம்ம மூன்றுத்தையும் கடைபிடித்து வாழ்க்கையில் இதை ஃபாலோ பண்ணுறது தான் தியானமே தவிர, அமைதியாக நீங்கள் பத்து நாள் அமைதியெல்லாம் உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து இன்னுமே my mental அந்த இஷ்யூஸ் கூடுமே தவிர குறைய போவதே கிடையாது. ஸோ இதை நான் கொண்டு வர வேண்டும் என்பது, வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் தாமரை கடல் என்ற அமைப்பு. ஏன் தாமரை கடல்னா இந்த உலகம் சேறு மாதிரி தான், சகதி மாதிரி தான் எல்லாமே இருக்கும். தாமரை போன்று நாம் மலர வேண்டும். அதே சமயம் கடல் என்றால் இந்த பிறவி பெருங்கடலை குறிக்கின்றது. வாழ்க்கை என்ற கடல், இந்த மீடியம் ஆஃப் வாட்டர் இல்லை, மீடியம் ஆஃப் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ அதிலிருந்து நாம் முன்னேற வேண்டும் என்பதற்காகவும் மேன்மை பெறுவது மேன்மை பெற வேண்டும் என்பதற்காகவும் தாமரை கடல் எந்த என்ற தியான அமைப்பு நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன் தமிழில். இதுதான்.
தாமரை கடல் தியானம் எப்படி செய்வது என்பதை ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னாங்க. ஒரு மனிதன் எண்ணம், சொல், செயல் ஒரு நேர்மறையாக இருக்க வேண்டும். உடல் மொழி நிமிர்ந்த நெஞ்சு நேர்கொண்ட பார்வையாக இருக்க வேண்டும். முகம் சிரித்த முகத்தோடு இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் ஒரு மனிதன் உடல் நலத்துடனும் மன வளத்துடனும் வாழ முடியும். இதை நாம் விழிப்பு நிலையிலேயே செய்து பழக வேண்டும். எதை நாம் பழக்கப்படுத்திக் கொள்கின்றோமோ அதுவாகவே நாம் மாறிவிடுவோம். ஒரு சோகத்தை எடுத்துக்கிட்டோம்னா சோகமாகவே நம்ம மாறிவிடுவோம் என்பதை மிக அழகாக இந்த தாமரை கடல் தியான பயிற்சி முறையில சொல்லும் பொழுது இதை எடுத்து சொன்னாங்க. இதை போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தாமரை கடல் தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன் உடன் விஜயகுமார்.